Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பூங்கா. இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது என்ன பொழுதுபோக்குக்கான குழந்தைகளுக்கான நிறைய வந்து பசுமை குடில், பாரம்பரிய காய்கறி தோட்டம், கண்ணாடி தோட்டம், அரிய பூ, அதாவது அரிய வகை பூக்கும் பூக்கள், இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பறவை கூடம் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இசை நூ நீரூற்று நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களுமே எங்களோட வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த அப்படியே என்னென்ன இருக்குன்னு நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்னென்னா அண்ணா மேம்பாலத்துலேருந்து சில மீட்டர் தொலைவில் செம்மொழி பூங்காவுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து கலைஞர் நூற்றாண்டு பூங்கா இருக்குது. இதனுடைய அதாவது என்ன இதனுடைய ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் அளவில் வந்து இருக்குது. இது வந்து சென்னையில் உள்ள மக்களாகட்டும், அதாவது அவுட் ஸ்டேஷன்லேருந்து வர மக்களாகட்டும், இது வந்து ஒரு பொழுதுபோக்கு பூங்காவாக நம்ம இந்த இடத்துக்கு வந்து குழந்தைகளோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இப்போ என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்படிதான் இருக்குமா?
இது போலாமா? பனி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பனிப்புகை நடைபாதை. இப்போ எல்லாருமே அப்படியே போயிட்டு இருக்கிறோம். ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நல்லா எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பனிப்புகையோட புகை மூட்டமா இருக்கு. எல்லாருமே வர போக இருக்காங்க. யார் ஆப்போசிட்ல வராங்கன்னு தெரியல, போறாங்கன்னு தெரியல. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறோம். யாரு போறாங்கன்னே தெரியலையே. இது வந்து என்னன்னா நம்ம வந்து என்னன்னா ஒரு பனி குகைக்குள்ள போன ஒரு ஃபீல் இருக்குது. இந்த ஒரு கேப்ல மட்டும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி என்னன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா வந்துட்டே இருக்கும் போல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இன்னும் நம்ம அடுத்தது என்னன்னா பூங்கா இந்த மாதிரி போகலாம். புல்தரையில் நடக்காதீர்கள் அப்படிங்கிற போர்டு இருக்கு. தயவு செய்து புல்தரையில நடக்காதீங்க. அவங்களே வந்து வழி கொடுத்துருக்காங்க, அந்த வழியிலேயே நம்ம நடந்து செல்வோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கண்ணாடி தோட்டம். அதாவதுன்னா அரிய வகை மலர்கள் கொண்ட பதினாறு மீட்டர் உயரம் கொண்ட கண்ணாடி தோட்டம் தான் இது. இது பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அரிய வகை தாவரங்கள், அரிய வகை பூக்களை தான் நம்ம பார்க்க போறோம்.
இப்போ நம்ம பறவை கூடாரத்துக்கு செல்லலாம். பறவை கூடாரத்துக்கு செல்லும் முன்பே பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன, நமக்கும் பறவைகளுக்கும் வந்து எந்த பாதிப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு, அதாவது என்ன, லைக் டெட்டால் மாதிரி வந்து ஒரு தண்ணியில் நம்ம காலை நனைச்சிட்டு தான் வந்து உள்ளே போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட பல வண்ணங்களில் வந்து நம்ம கிளிகளை பார்க்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கவே. எல்லாருமே என்னென்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியுது. கிளிகளோட சத்தமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது.
ஏய் கோச்சுக்காதடா.
அதாவது கிளிகளும் நம்மளும் வந்து ஒன்றி இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்து இந்த பறவை கூடாரத்துக்குள்ளே போனோன்னா அந்த ஒரு ஃபீல் வரும் நம்மளுக்கு. கூடவே நம்மளோடய பேசுகிற மாதிரியும் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அதாவது என்ன விதைகள் தான் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருப்பாங்க. இந்த நம்ம வந்து பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிங்கன்னா நம்ம வந்து நம்மளும் வந்து ஃபீட் பண்ணலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு. நிறைய பேர் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறப்போ அதாவது மக்கள் கூட்டம் குறைவாக இருந்தாலுமே ரெண்டு மூணு பேர் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அதாவது கிளிகள் வந்து ரொம்ப உஷாராக தான் இருக்குது.
நான் ஆல்ரெடி
யார் கையில் விதை இருக்கோ அவங்ககிட்ட மட்டும்தான் கிளிகள் வந்து உட்காருது. நீங்கள் தெரியாதனமாக வெறுங்கையில் வந்தீங்கன்னா கட்டாயம் வந்து அது உட்காரதே இல்லை. அவ்வளோ வந்து உஷாராக இருக்குது கிளிகள். பார்க்கவே அதே மாதிரி என்ன சந்தோஷமாகவும் இருக்குது. சே இவ்வளோ அறிவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பியும் நம்மளுக்கு தருது. இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பறவை கூடாரத்தினோட வியூ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ வந்து பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கிளிகள் வந்து ஃப்ரீயாக வந்து போயிட்டு வர அந்த மாதிரி ஒரு அமைப்போடு தான் இங்கே வந்து பறவை கூடாரம் இருக்குது. அதாவது ஏர் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பறவைகள் வெளியில் போகாத மாதிரி சங்கிலிகள் இருக்குது, டோர் இருக்குது, எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பறவைகள் தான் இருக்குது. பெரிய கிளி, அவங்களையும் நம்ம பார்க்கலாம். பல வண்ணங்களில் பல கிளிகளை நம்ம பார்த்துட்டு சந்தோஷமாக இப்போ வெளியில் வந்துட்டோம்.
இந்த குடில் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரிய வகை பூக்கள் பூக்கும் இடத்த தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே என்னென்னா, அதாவது என்ன நம்ம பார்க்காத செடிகள் பூக்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இது வந்து என்னென்னா குழந்தைகளுக்காகட்டும் நம்ம வந்து பிளான்ஸை பற்றி சொல்லலாம். எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நிறையா பூக்கள், அதாவது அரிய வகை பூக்கள் வந்து இருக்கக்கூடிய இடங்கள் இது. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து பூக்கள் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுலேயே வந்து என்னென்ன பேருங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த குடிலுக்கு வந்து என்னென்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது என்னென்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. பிங்க் அண்ட் ஒயிட் தான் வந்து அதிகமாக இங்கே இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து ஒரு செடி கொடிகளை பற்றி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்காவுக்கு வந்தீங்கன்னா நம்ம குழந்தைகளோட என்ஜாயும் பண்ணலாம். அதாவது பிளான்ட்ஸ்னோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இந்த பூங்காவுக்கு வந்தீங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வந்து இருக்குது. அதனால் வந்து மக்கள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து நம்ம வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வருவோம். இங்கே வந்து என்னென்னா தண்ணி வசதி இருக்கிறதுனால யாரும் எடுத்துகிட்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம குடில் போய் பார்க்கலாம். இந்த பூங்காவுக்கு வந்து என்னென்னா நீங்கள் குடும்பத்தோடு வரலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. அமைதியான பூங்கா, அதாவது மன அமை அமைதியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து என்னென்னா பறவை கூடாரம், பறவைகள் வந்து எப்படி வந்து வளர்த்துறாங்க, அதுக்கு என்ன அதாவது ஃபீட் பண்ணுறது முதற்கொண்டு கண்ணாடி தோட்டத்தை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதாவது அரிய பூக்கள் பூக்கும் தாவரத்தை பற்றி கண்ணாடி தோட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பதினாறு மீட்டர் உயரம் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய காய்கறி தோட்டமும் இருக்குது, பசுமை குடில் இருக்குது, மர வீடு இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரலாம். கலைஞர் நூற்றாண்டு பூங்காவுக்கு வந்தீங்கன்னா நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து போய் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிங்க்கே வந்து என்னென்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம், அது பார்த்தீங்கன்னா பலாப்பழம். இந்த மாதிரி என்னன்னா ஒரு ஒரு சிட்டிங் சேருக்கு ஸ்டோன் பெஞ்சுக்கு பதிலாக இவங்க வச்சிருந்த ஃப்ரூட்டை வந்து வச்சுருக்காங்க. அது வந்து என்ன ஆரஞ்சு, ஆப்பிள், இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பெஞ்சுக்கு பதிலாக இதுதான் வச்சுருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம அடுத்து குழந்தைகள் விளையாடும் பகுதியை போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே என்னன்னா ஊஞ்சல் இருக்குது, சறுக்கல் இருக்குது, கப்பன் சாசர் வந்து சுற்றிட்டே வர மாதிரி இதுவும் இங்கே இருக்குது. இது வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊஞ்சல் இருக்குது, நிறைய பேர் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா லேடர் மாதிரி வச்சு விளையாடுறது, சீசா எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஃபேமிலியோட வாங்க, என்ஜாய் பண்ணக்கூடிய பிளேஸ் தான் இது. Hi hi.
Aunty କାହିଁ କର।
இது வந்து என்னென்னா குட்டி ஜெயிண்ட் வீல், குழந்தைங்க போகிறதுக்காகவே வந்து ஸ்பெஷலாக இருக்குது. அதாவது என்ன மிக்கி மவுஸ் இருக்குது, கேட் அந்த மாதிரி போட்டு குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது, குழந்தைகளை என்ஜாய் பண்ணலாம். இதில் லாக்கிங் சிஸ்டம் கூட இருக்குது. குட்டி ராட்டனம், குழந்தைகளுக்கான குட்டி ராட்டனம் இங்கே இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மரக்குடில். மரக்குடில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இங்கே வந்து என்னென்னா புல் தரையில் நடக்கக்கூடாதுங்கிறது எல்லா இடத்துலையுமே போர்டு வச்சுருக்காங்க. நடைபாதை வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நம்ம இது வழியாகவே நம்ம நடந்து போகலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்காக வந்து சின்ன ட்ரெயின் வந்து இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது என்ன குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த மரக்குடில் வந்து என்னென்னா பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் மட்டும்தான் வந்து அனுமதி. அதே மாதிரி இவங்க என்னென்னா வெளிப்புற உணவு வந்து அனுமதி கிடையாது. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்குறாங்க. மெயின்டைன் பண்ணுறது வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு மன அமைதியாக ஒரு குழந்தைய வந்து கூட்டிகிட்டு வர ஒரு மன அமைதியான இடம்னே நம்ம சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ஈவினிங் நம்ம வந்துட்டோம்னா இங்கே எல்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் எல்லாத்துக்குமே என்ன தோணும்னா சாப்பிடணும்னு தோணும். ஸ்நாக்ஸ் வந்து வசதி வந்து இங்கே இருக்குது. என்னென்ன இருக்குன்னு நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் கூட வாங்கி சாப்பிட்லாம். இங்கே வந்து பாப்கார்ன் வந்து ஃபிஃப்டி ருபீஸுங்க. ஒரு டீ, ஒரு காஃபி, அது மட்டும் இல்லாமல் வெஜ் சமோசா. மொத்தமாக வந்து நான் எவ்வளோ கொடுத்தேன்னா ஒன் டென் ருபீஸ் கொடுத்துருக்குறேன். இது அந்த ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வெஜ் சமோசா வாங்கியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். மூணு சமோசா சின்ன சமோசான்னு சொல்லியிருக்காங்க. Tea twenty five, coffee twenty five rupees. Kalaignar Centenary பார்க்கில் இருக்கக்கூடிய மேப்பு தான். இந்த வளைவுகளை தான் வந்து என்னென்னா இருபத்தி மூணு பசுமை வளைவுகள்னு சொல்கிறாங்க. எல்லாமே என்னென்னா பசுமையோட, அதாவது என்ன புல்தரையோடு இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா என்னென்னா இன்னொன்று ஸ்டோன் பெஞ்சுக்கு பதிலாக இங்கே வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பப்பையா, ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து உட்காந்து சாப்பிடவும் நல்லாயிருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தான் வந்திருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே கலைஞர் நூற்றாண்டு பூங்காலேயே பார்த்தீங்கன்னா மியூசியம் இருக்குது. இங்கே வந்து என்னென்னா முக்கனிகள், மிதவெப்ப மண்டல பழங்கள், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து அதாவது என்னென்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே நம்ம இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு நாலேஜ் வரும். அதாவது தாவரங்களை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த மியூசியத்தில் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா குளிர் பிரதேச பழங்கள், அதாவது என்ன ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே வந்து குளிர் பிரதேச பழங்கள். அது மட்டும் இல்லாமல் கொய் மலர்கள் அப்படின்னா சன்ஃப்ளவர், அந்த டேலியா பூ, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. மண்ணுக்குள் விளையும் காய்கறிகள்னால் beetroot, carrot, potato, onion, radish, இந்த அஞ்சு காய்கறிகள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மண்ணுக்குள்ளே விளையக்கூடிய காய்கறிகள். இதை வந்து என்னென்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக இப்படி சொல்லி கொடுக்குறப்ப என்னென்னா ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி நாலேஜும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அடுத்தது பார்க்கலாம் பந்தல் காய்கறிகள். பந்தல் காய்கறிகள்னால் க்ரீப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுரைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம சொல்லித்தரலாம். இதெல்லாமே என்னென்னா கொடியில் வளரக்கூடிய காய்கறிகள், பந்தல் காய்கறிகள்னு நம்ம சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா வெப்பமண்டல காய்கறிகள். வெப்பமண்டல காய்கறிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய், இதெல்லாமே வந்து வெப்பமண்டல காய்கறிகள். இதில் பார்த்திங்கன்னா விஷயங்களை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன காய்கறிகள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இசை நீரூற்று, அதாவது ஆரம்பிக்கிற டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி. நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டீன் தான். சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம உள்ளே போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதாவது என்னென்னா மியூசிக்கல் ஃபவுண்டன். இது வந்து என்ன குழந்தைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நைட் டைம், அதாவது ஆஃப்டர் சிக்ஸ் தேர்ட்டிங்கிறதுனால என்னென்னா இருட்டாக இருக்கிறப்போ உங்களுக்கு நல்லா பார்க்கலாம், விசிபிளாக இருக்குங்கிறதுனால சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான். சிக்ஸ் தேர்ட்டி ஆனவுடனே நம்மள போய் என்ஜாய் பண்ணலாம். அடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மியூசிக்கல் ஃபவுண்டன், இசை நீரூற்றுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இசை நீரூற்று எப்படி இருக்குங்கிறத பார்த்து ரசிக்கலாம். எல்லாருமே என்னோட சேர்ந்து ரசிங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிப் லைன் சாகசம். இது வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி என்னென்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப அதாவது என்னென்னா பயமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தானா அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வரும். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இது வந்து என்னென்னா கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை அப்படியே பார்க்குற மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்டிங் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம அப்படியே அதுலேயே வந்து கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்த்த ஃபீலிங் வந்து ஜிப் லைன் சாகசத்தில் இருக்கும். இதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஜிப்லைன் வந்து இறங்குற இடம். ஜிப்லைன் வந்து என்னென்னா ஆன்லைனில் தான் எல்லாமே புக் பண்ணணும். முன்னே பார்த்தீங்கன்னா நம்ம நேர்லேயே வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து அதை சேஞ்ச் பண்ணி எதுனாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் வந்து டிக்கெட் வாங்கணும். ஜிப்லைன் வாங்கணும், கண்ணாடி தோட்டம், பறவை கூடாரம், இந்த மாதிரி எல்லாமே என்னென்னா ஆன்லைனில் வாங்கி தான் நம்ம வந்து இங்கேயே வர முடியும். ஈவன் டிக்கெட் கூட அந்த ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்காவுக்கு வந்தீங்கன்னா எல்லாருமே ஆன்லைனில் தான் புக் பண்ணி இந்த இடத்துக்கு வரணும். உங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். குடும்பத்தோடு வந்து மகிழ்ச்சியோடு என்ஜாய் பண்ணிகிட்டே போங்க.
Pebbles Tamil.